இன்றைக்கி நிறைய பேரை பார்த்தீங்கன்னா இரவுல தூக்கம் வராமல் திண்டாடுறாங்க. ரொம்ப நேரம் டிவி பார்க்குறாங்க, மொபைல் நோண்டுறாங்க. இதன் காரணமாகவோ என்னவோ தெரியாது, தூக்கம் வராமல் ரொம்ப திண்டாடுறாங்க. ஆழ்ந்த தூக்கமே எனக்கு இல்லை அப்படின்னு எத்தனையோ பேர் புலம்புறத நம்ம கேட்க தான் செய்கிறோம். அப்படியே தூங்கினாலும் இடையில ஏதாவது ஒரு சத்தம் கேட்டு நான் முழிச்சிட்றேன், அதனால் எனக்கு ரொம்ப தலைவலி இருக்குது, இப்படி நிறையா பேர் சொல்கிறத நம்ம கேட்குறோம். இந்த மாதிரி நேரத்தில் என்ன ஆகும்? ரத்த அழுத்தம் கூடி ஹை பிபி ஏற்படும், மன அழுத்தம் ஏற்படும். நோய்க்கான அறிகுறியே இந்த தூக்கமின்மை தான். இதை சரி பண்ணணும்னா என்ன செய்யலாம்? மஞ்சள் பூசணிக்காய் அப்படின்னு சொல்லக்கூடிய பரங்கிக்காயில் ஒரு டம்ளர் சாறு எடுத்து அதில் ஒரு டீஸ்பூன் தேன் கலந்து இரவு சாப்பாட்டுக்கு பிறகு ஒரு மணி நேரத்துக்கு பிறகு குடிச்சு வந்தால் குழந்த மாதிரி நிம்மதியாக தூங்கலாம். தூக்கம் பிரச்சனை அடியோடு மாறிடும். இந்த மாதிரி வாரத்துக்கு இரண்டு முறை நாம் பயன்படுத்தி வந்தால் தூக்கமின்மைங்கிற பிரச்சனைக்கு தீர்வு காணலாம். நன்றி.